இன்று உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கும் பெயர்தான் ஜெருசலம். இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், யூதர்கள் ஆகிய மூன்று தரப்பினர்களும் ஜெருசலத்திற்காக வேண்டி போராடுகிறார்கள். ஜெருசலம் நகரம் 52 முறைகள் தாக்கப்பட்டிருக்கிறது. 23 தடவைகள் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. 44 தரம் மாறி மாறி வெவ்வேறு தரப்பினர்களால் கைப்பற்றப்பட்டு பின்பு கைவிடப்பட்டு பின்பு மீள கைப்பற்றப்பட்ட ஒரு குறுகிய நிலப்பரப்பு. யூதர்களுக்கு சில லட்சியங்கள் இருந்தது. அது பாலஸ்தீனத்தில் தங்களுக்கென்று யூத நாட்டினை உருவாக்குவதும், அந்த நாட்டை பரந்த சாம்ராஜ்யமாக கிரேட்டர் இஸ்ரேலாக உருவாக்க வேண்டும் என்பதும், ஜெருசலத்தில் மூன்றாவது சாலமன் தேவாலயத்தை கட்டுவதுமாகும். மனித வரலாற்றில் உலகில் அதிகமான படையெடுப்புகளும் யுத்தங்களும் நடைபெற்ற இடமாக ஜெருசலம் இருக்கிறது. அங்குதான் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது. இஸ்ரேல் நாட்டை உருவாக்கியதன் மூலம் 1948இல் முதலாவது லட்சியத்தை அடைந்த யூதர்களால் ஏன் அடுத்த லட்சியமான யூதர்களின் மூன்றாவது கோயிலை இன்னும் கட்ட முடியவில்லை? ஒரு நாட்டையே உருவாக்கியவர்களினால் தேவாலயம் ஒன்றை கட்டுவது பெரிய விஷயமா என்ற கேள்வி எல்லோருக்கும் வரும். யூதர்களின் கோவிலான சாலமன் தேவாலயம் கிமு 1000ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முதன் முதலில் கட்டப்பட்டது. பின்பு பாபிலோனிய மன்னரால் அது இடிக்கப்பட்டது. மீண்டும் இரண்டாவது கோவில் ஹீரோடு என்ற மன்னரால் கிமு 500இல் கட்டப்பட்டது. அது மீண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்த்தப்பட்ட பின்பு ரோம் மன்னரால் இடிக்கப்பட்டது. இன்றும் யூதர்கள் சுவரில் முட்டியவாறு வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு காரணம் இடிக்கப்பட்ட சாலமன் தேவாலயத்தின் எஞ்சிய சுவர் பகுதி என்று யூதர்கள் நம்புகிறார்கள். சாலமன் என்பது சுலைமான் நபியை குறிக்கும். மஸ்ஜிதுல் அக்ஸா சுலைமான் நபியின் தந்தையான தாவூது நபியினால் கட்டப்பட்டு இறுதியாக ஜின்களின் உதவியோடு சுலைமான் நபியினால் கட்டி முடிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹ்வின் மறைவுக்கு பின்பு இரண்டாவது ஹலீஃபா உமர் அவர்களினால் பாலஸ்தீன் பகுதி கைப்பற்றப்பட்டது. ஹலீஃபா உமர் அவர்கள் ஜெருசலத்துக்கு சென்று அங்கு அவர்கள் தொழுகை நடத்திய இடத்தில் மஸ்ஜிதுல் உமர் என்னும் பள்ளிவாசல் கட்டப்பட்டது.
மூன்றாவது முறையாக சாலமன் தேவாலயம் கட்டுவதற்கான வரைபடம் உட்பட அனைத்து ஏற்பாடுகளையும் யூதர்கள் பூர்த்தியாக்கிவிட்டார்கள். இதனாலேயே இஸ்ரேலின் தலைநகராக ஜெருசலம் இருக்கிறது. சமீபத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூட ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதன் விஷயம் என்னவென்றால், தாங்கள் மூன்றாவது கோயிலான சாலமன் டெம்பிளை கட்டப்போவதாகவும் அது தங்களுக்கு ஆன்மீக மையமாக இருக்கப் போவதாகவும் அவர் கூறினார்.
Faith and the right to be the father of our nation. In Jerusalem, King David established our capital 3,000 years ago. In Jerusalem, King Solomon built our temple, built our temple, built our temple, rebuilt the temple, rebuilt the temple, rebuilt the temple. Har Habayit Beyadenu. The Temple Mount is in our hands. The Temple Mount is in our hands, is in our hands. Words that lifted the spirit of the entire nation. We are in Jerusalem and we are here to stay.
ஏன் இவ்வளவு தாமதமான அறிவிப்பு? 1967இல் ஜெருசலத்தை கைப்பற்றிய போதே அதனை கட்டி முடித்திருக்கலாமே என்ற கேள்வி வரும். மூன்றாவது தடவையாக சாலமன் தேவாலயத்தை கட்டுவதற்கு பல ஏற்பாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இறைவனின் இறுதி தூதர் மெஷியா வருவார், அவர் வந்து இந்த முழு உலகையும் ஆள்வார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு தீவிர போக்குடைய யூதர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை உடைத்துவிட்டு தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று நீண்ட காலங்களாக வலியுறுத்தி வருகிறார்கள். அதற்கான முயற்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் தஜ்ஜாலை எதிர்பார்க்கிறார்கள். அவன் ஜெருசலத்தை தலைமையிடமாக கொண்டுதான் செயல்படுவான். அவனை யூதர்களாகிய அவர்கள் பின்தொடர்வார்கள், தங்களின் மெஷியாவாக ஏற்றுக்கொள்வார்கள். தங்களது இறுதி தூதர் மெஷியா வந்து தங்களை வழிநடத்துவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்பே ஒரு மெசியா அனுப்பப்பட்டு விட்டார். அவர்கள்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அவர்களை தங்களுடைய மெசியா இல்லை என்று யூதர்கள் மறுத்துவிட்டார்கள். அதற்கு இறைவனின் புறத்திலிருந்து தண்டனையாகத்தான் அவர்களுடைய இரண்டாவது கோவில் இடிக்கப்பட்டது. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, எனினும் பொய்யனான மெசியா அவனையே நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றார்கள்.
எந்த உண்மை மெசியாவான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த யூதர்கள் மறுத்தார்களோ அதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கையினால் தான் இவர்களுடைய முடிவும் இருக்கிறது. அட்டூழியம் புரியும் இந்த யூதர்களுக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து தண்டனை தாமதமாவதற்கு காரணம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டாம் வருகைதான். யூதர்கள் தஜ்ஜாலுடைய வருகைக்காக வேண்டி காத்திருக்கிறார்கள். தஜ்ஜால் முதலில் தன்னை மெஸ்ஸீஹ் என்றும் நபி என்றும் வாதிடுவான். பின்பு தன்னை கடவுள் என்று வாதிடுவான். அவனுடைய பிரதிநிதிகளாக யூதர்கள் தான் இருப்பார்கள். அவனுடைய வருகைக்கு முன்பு அந்த மூன்றாவது கோயிலை எப்படியாவது கட்டிவிட வேண்டும் என்ற முயற்சியில் யூதர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் அதி சீக்கிரத்தில் கட்டி முடிப்பதற்கான தொழில்நுட்பங்கள் இருக்கிறது. அதே சமயம் அவர்களுடைய இலக்கு அகண்ட இஸ்ரேல் திட்டம், அதாவது கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்ட். பரந்த இஸ்ரேலிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். அதன் தலைமையிடமாக ஜெருசலம் இருக்க வேண்டும். அங்கு சிட்டி ஆஃப் டேவிட் என்று சொல்லப்படக்கூடிய நிலப்பரப்பில் மூன்றாவது கோயில் மீண்டும் கட்டப்பட வேண்டும். அதன் அரியணையிலே தங்களுடைய மெசியாவான தஜ்ஜால் இந்த முழு உலகையும் ஆள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். அதற்காக அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை பிடித்து கொண்டு வருகிறார்கள். இன்று பாலஸ்தீனம் என்ற நிலப்பரப்பே சுருங்கி கொண்டு வருகிறது. இதற்கு மேல் நில ஆக்கிரமிப்பு செய்வதற்கு ஒன்றுமே இல்லை என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இவையெல்லாம் யுக முடிவு நாளின் நெருக்கத்தை உணர்த்துகிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொடர்ந்து பிரச்சனைகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒருவேளை யூதர்கள் விரும்புவது போன்று பிரகடனம் செய்யப்பட்டு மஸ்ஜிதுல் அக்ஸா உடைக்கப்பட்டால் இஸ்லாமிய நாடுகள் அதனை எவ்வாறு எதிர்கொள்ளும்? உடைக்கும் முன்பு அதனை தடுக்குமா, அல்லது உடைத்த பின்பு கண்டன அறிக்கைகள் மட்டும்தானா? இஸ்லாமிய நாடுகள் என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்கள் கூட இணையதளத்தில் எதிர்ப்பு என்ற பெயரில் ஒரு குறுஞ்செய்தியை பதிவிடுகிறார்கள், அல்லது ஒரு அறிக்கை என்ற பெயரில் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவ்வளவுதான் நாம் நம்முடைய மூன்றாவது புனித தலமான மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு கொடுக்கும் முக்கியத்துவமா?